அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் மார்கழி மாதத்தினுடைய இருபத்தி ஐந்தாவது நாள். நம்முடைய சேனலில் திருப்பள்ளியெழுச்சி பாடல்களை வரிசையாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைய தினம் ஐந்தாவது பாடலை பார்க்கலாம் வாங்க. பாடல்: பூதங்கள் தோறும் நின்றாய் எனின் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரை சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பொருள்: குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் உறையும் சிவபெருமானே, சிந்தனைக்கு எட்டாதவனே, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற ஐம்பூதங்களிலும் நீயே இருக்கின்றாய். நீ எங்கும் போவதும் இல்லை, வருவதும் இல்லை. இவ்வாறு புலவர்கள் உன்னுடைய சிறப்பு இயல்புகளை கீதங்களால் பாடுகின்றார்கள். பக்தர்கள் இந்த பெருமைகளை சொல்லி ஆடுகிறார்கள். இப்படி பாடி ஆடுபவர்களும் உன்னை நேரில் பார்த்ததில்லை. உன் திருக்காட்சியை கண்டவர்கள் யாரும் இல்லை. அப்படிப்பட்ட நீ எங்கள் முன்பாக வந்து எங்கள் பாவங்களையெல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள வேண்டும். அதற்காக உடனே துயில் நீங்கி எழுவாயாக. விளக்கம்: போக்கிலன் வரவிலன் என்று சிவபெருமான் போற்றப்படுகிறார். அதாவது இறைவன் பிறப்பும் இறப்பும் இல்லாதவன் என்று இதற்கு பொருள். அவன் நிரந்தரமானவன். அவனுடைய மூலத்தை அறிந்து கொள்ள முயற்சிப்பவர்கள் அறிவீனர்களாகவே இருக்க முடியும். எத்தனை நூல்களை ஆய்வு செய்தாலும் இதனை கண்டுபிடிக்க முடியாது. எனவே நம் சக்திக்கு மீறிய அந்த பரமனை பாடி மகிழ்ந்தாலே அவன் நம் கண்ணுக்கு தெரிந்து விடுவான் என்பது இப்பாடல் உணர்த்தும் கருத்து. நன்றி.